நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னா ராமேஸ்வரம் ஸ்ரீ நம்புநாயகி அம்மன் ஆலயத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து தீர்த்த பூஜை, இந்த தீர்த்த கிணறு இருக்குது நம்புநாயகி அம்மன் கோயில் சைடில். பசுமை ராமேஸ்வரம் குரூப்னால் மாதம் மாதம் வந்து நடத்துகிறாங்க. விளக்கு பூஜை நடத்துகிற அன்னைக்கு வந்து தீர்த்த பூஜையும் இந்த தீர்த்தத்துக்கு நடக்குது. இப்போ அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து சிறப்பாக பசுமை ராமேஸ்வரத்துக்காரங்க வந்து சிறப்பாக நம்ம கோயிலில் உள்ள குளத்துகளுக்கு ஃபுல்லாக வந்து தீர்த்த பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வெளியில் இருக்க பாருங்கள், குளங்கள் ஃபுல்லாக நிறையா இருக்குது. ராமேஸ்வரத்தை சுற்றி கோயிலை சேர்ந்த குளம் நிறையா இருக்குது.
ஓம் நீல தீர்த்தமே நமக.
போன மாதம் இப்போ இந்த மாதத்துல வந்து சம்பையில் நடந்துச்சு.
பவாய தீர்த்தமே நமக.
இனி அடுத்த மாதம் வந்து ஏரகாடு கிராமத்தில் நடக்க இருக்குது.
தீர்த்தமே நமக.
இதை வந்து எல்லோரும் வந்து கலந்துக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது.
ஓம் பிரம்மஹத்தி விமோக்ஷண தீர்த்தமே நமக.
நம்மளாம் பார்த்ததில்லை இந்த மாதிரி பூஜையெல்லாம் குளத்துக்கு நடந்துலாம்.
ஓம் கங்கா தீர்த்தமே நமக.
அதனால் வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க ராமேஸ்வரத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே.
ஓம் யமுனா தீர்த்தமே நமக.
நான் வந்து டேட்டு என்றைக்குன்னு சொல்லி நம்ம யூடியூப்பில் சொல்லிடுறேன், ஃபேஸ்புக்லேயும் சொல்லிடுறேன்.
ஓம் கயா தீர்த்தமே நமக. ஓம் சிவதீர்த்தமே நமக.
கண்டிப்பாக வந்து எல்லோரும் ஏரகாடு கிராமத்தில் வந்து கலந்துக்கிறோங்க.
ஓம் சத்தியமல தீர்த்தமே நமக.
அந்த தீர்த்த பூஜையும் பண்ணியுமே அப்புறம் குளத்தை சுற்றி எல்லோரும் உட்காந்து அகல் விளக்கில் வந்து விளக்கு பூஜையும் நடக்குது. 108 விளக்கு பூஜையுமே நடக்குது. அதை பார்க்க வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதிலலாம் வந்து கலந்துக்கிறணும்.
ஓம் அமுதா தீர்த்தமே நமக. ஓம் ஸ்ரீ சக்கர புஷ்கரணி தீர்த்தமே நமக. ஓம் கீரிகுண்ட தீர்த்தமே நமக. ஓம் நவபாஷாண தீர்த்தமே நமக. ஓம் வேதாள வரத தீர்த்தமே நமக. ஓம் பாப விநாசக தீர்த்தமே நமக. ஓம் பரமேஸ்வர தீர்த்தமே நமக. ஓம் ருண விமோச்சன தீர்த்தமே நமக. ஓம் சிம்லா தீர்த்தமே நமக. ஓம் சரவண தீர்த்தமே நமக. ஓம் மங்கள தீர்த்தமே நமக. ஓம் அமிர்தவாபி தீர்த்தமே நமக. ஓம் வீரப்ப தீர்த்தமே நமக. ஓம் தேவ தீர்த்தமே நமக. ஓம் சிதம்பர தீர்த்தமே நமக. ஓம் கவி தீர்த்தமே நமக. ஓம் பைரவ தீர்த்தமே நமக. ஓம் சுடுகாட்டுக்குளம் தீர்த்தமே நமக. ஓம் இலுப்பக்குள தீர்த்தமே நமக. ஓம்
வில்லூரணி தீர்த்தமே நமக.
ஓம் சீதாகுண்ட தீர்த்தமே நமக.
ஓம் சீதாகுல தீர்த்தமே நமக.
ஓம் நீலகண்ட தீர்த்தமே நமக.
ஓம் நீலகண்ட தீர்த்தமே நமக.
ஓம் மானச தீர்த்தமே நமக.
ஓம் மானச தீர்த்தமே நமக.
ஓம் கஜ தீர்த்தமே நமக.
ஓம் கஜ தீர்த்தமே நமக.
ஓம் நாராயண தீர்த்தமே நமக.
ஓம் நாராயண தீர்த்தமே திரியம்பகே நாராயண நமோஸ்துதே.
தண்ணி வைக்கலையா?
தொட்டுக்கோங்க, அதாச்சும் போய் போங்க. கும்பிடுங்க கும்பிடுங்க எல்லோரும்.
வேற இது போட்டு கட்டிட்டு இருக்காங்க. வேற அது தண்ணி
சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.